பூமி சித்தா சீரியலில் இப்போ ஒரு அட்டகாசமான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். வேறு லெவலில் மாசாக இருந்துச்சு. பத்மநாபன் வந்து பிச்சு உதறிட்டாங்க. மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. சித்தார்த்துலேருந்து எல்லாரும் வந்து ரொம்ப ஆர்வமாக வந்து வெளியில் வெயிட் பண்ணிகிட்டு இருக்காங்க. அப்பன்னு பார்த்து உள்ளே வந்து கூப்பிட்றாங்க. நான் வந்து ராணியை கூட்டிகிட்டு போகிறேன்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து ராணிக்கு எந்த பிரச்சனையும் இருக்காதுல்ல, ராணி நீங்கள் பக்கத்து ரூமில் வந்து வெயிட் பண்ணுங்கன்னொன்னே அந்த ரூம்குள்ளேயே இன்னொரு ரூம் இருக்குது. அங்கே வந்து ராணி வந்து அப்படியே உட்காந்துக்கிட்டு இருக்காங்க. அப்பன்னு பார்த்து சித்தார்த் வந்து கேட்குறாங்க, என்ன எதுவும் பிரச்சனை இருக்காதுன்னு கேட்டேனே, நீங்கள் எதுவும் சொல்லி ராணி வச்சுக்கிட்டு இப்படியா கேட்பீங்க? அதெல்லாம் ஒன்றும் இல்லை, அவங்க பட்டமாக ஆகக்கூடாது, எதுவாக இருந்தாலும் நல்ல விதமாக தான் இருக்கும், நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்கிற மாதிரி தான் சொல்கிறாங்க. நீங்கள் எல்லோரும் வந்து ஆர்வமாக வந்து இருக்கீங்கன்னு என்னால் புரிஞ்சிக்க முடியுது. நானும் வந்து பக்கத்துலேயே இருந்து பார்த்துக்கலாமா? இல்லை இல்லை, நீங்கள் எல்லாம் பக்கத்து ரூமில் வந்து வெயிட் பண்ணுங்கள், அங்கே வந்து பெரிய ஸ்க்ரீன் இருக்கும், அந்த ஸ்க்ரீனில் வந்து நீங்கள் நேரடியாக வந்து பார்த்துடலாம், எந்த பிரச்சனையும் இல்லைன்னொன்னே. அப்படியா, அப்படின்னா ஒட்டுமொத்த குடும்பத்தோடு நான் அந்த ரூமில் வந்து வெயிட் பண்ணிகிட்டு இருக்கேன்னு சித்தார்த் மட்டும் அந்த ரூமுக்கு வந்து போகிறாங்க. என்ன ஆச்சுன்னு ஒன்றும் புரியலையே அப்படின்னு சொல்லி பாட்டமாக பேரெதிர்ச்சியாக தமனா வந்து இருக்காங்க. பத்மநாபன் தான் ஏதோ ஒரு வீடியோ வந்து அமைச்சிருக்காங்க. அது வந்து சுற்றிக்கிட்டே இருக்க அந்த இடத்துல என்ன வீடியோ யார் அமுச்சு வச்சான்னு ஒன்றும் புரியலையே, இப்போ நம்ம என்ன செய்ய போகிறோம் தெரியலையே அப்படின்னு சொல்லி திங்க் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் எனக்கு முக்கியமான வேலை இருக்குது, நீங்கள் போய் பாருங்கள் அப்படின்னு சித்தார்த்துக்கிட்ட வந்து அந்த லேக்கா வந்து சொல்கிறாங்க. உடனே அந்த ரூம் பக்கம் வந்து போகலான்னு சொல்லி ஒட்டுமொத்த குடும்பத்தையும் வந்து கூட்டிகிட்டு அப்படியே குடு குடுன்னு போகிறாங்க. சித்தார்த்து அந்த இடத்துல அந்த வீடியோ வந்து பார்த்துட்றாங்க. அந்த வீடியோவில் யார் இருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா பத்மநாபன் தான் வந்து மாஸ்க் போட்டுட்டு அப்படியே அந்த வீடியோவில் வந்து இருக்காங்க. மனோ வந்து அப்படியே அசந்து வந்து தூங்கிட்டு இருக்காங்க. பத்மநாபன் வந்து மனோ வந்து தூக்கிட்டாங்க போல இருக்குது. வேறு லெவலில் மாசாக இருந்துச்சு அந்த சீன்லாம். அப்போன்னு பார்த்து, ஏய் மனோ எங்கே போனான், இங்கே தானே இவ்வளோ நேரம் நின்னா, அச்சச்சோ சித்தப்பா நம்ம மனோவை விட்டுட்டோமே அப்படின்னு சொல்லும்போது நான் யார் என்ன ஏதுன்னு தெரிகிறதா அப்படின்னு சொல்லி மாசா வந்து பேசுகிறாங்க அந்த இடத்துல. நம்ம பத்மநாபன், நான் தான் உனக்கு சொல்லியிருக்கேன்ல என்கிட்ட மோதாத, நீ என்கிட்ட மாட்டுவேன்னு, இப்போ பார்த்தியா வசமாக வந்து சிக்கிட்ட, இனிமேட்டு உன்னால் இங்கேருந்து தப்பிக்க வாய்ப்பே இல்லை, நீ என்கிட்ட வசமாக வந்து சிக்கிட்டேங்கிற மாதிரி அந்த இடத்துல சொல்கிறாங்க. தேவையெல்லாம் பிரச்சனை பண்ணாதீங்க, மனோவை விட்டுருங்க. ஏம்மா நான் எத்தனை வாட்டி உன்னையே பத்திரமா அமுச்சு வைக்கலாம்னு முடிவு பண்ணிட்டேன், இப்போ நான் உன்னை எதுவும் பண்ண போகிறதில்ல, பொம்மியை வந்து நீங்கள் இது மாதிரி அமுச்சு வச்சுட்டு நிம்மதியாக சந்தோஷமாக இருக்கீங்க. ஆல்ரெடி இந்நேரம் நான் எல்லாரோட கதையும் முடிச்சிருக்கணும், ஆனால் என்ன பண்ணுறது, இவன் தான் எனக்கு தோதான் வந்து மாட்டினா, நான் உன்னை தான் தூக்கலான்னு பார்த்தேன், ஆனால் என்ன பண்ணுறது, இவனை வச்சு தான் உன்னை வந்து பத்திரமா அமுச்சு வைக்கலாம்னு முடிவு பண்ணிட்டேன். உனக்கு மனோ முக்கியமா? ஆமாம் எனக்கு மனோ ரொம்பவே முக்கியம், அவன் மேலே நான் அளவு கடந்த அன்பு பாசம்லாம் வச்சுருக்கேங்கிற மாதிரி மனோக்கா ஃபீல் பண்ணி அழுதுகிட்டு இருக்காங்க. என்ன தமனா உன் கண்ணில் இருந்தெல்லாம் கண்ணீர்லாம் வருமா என்ன, எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது, மற்றவங்களுக்கு கஷ்டம்னா நீ சிரிப்பியே, இப்போ பார்த்தியா அப்படின்னு சொல்லி மனோவுக்கு பக்கத்தில் ஒரு பொருள் எடுத்து அப்படியே வைக்கிறாங்க. வேணாம் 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 வேணாம், என்ன தம்மனா நீ வந்து ரொம்ப சந்தோஷம்தான் படணும், இது மாதிரி தானே நீ பொம்மியை வந்து பத்திரமா வந்து அமுச்சு வச்சிருக்க, அதே மாதிரி தானே எங்களுக்கும் பத்திரமா வந்து ஒன்று அமுச்சு வைக்கணும்னு எங்களுக்கு தோணுமா தோணாதா சொல்லு, தோணுமா தோணாதா அப்படின்னு சொல்லி செம்மையாக வந்து மாஸ் பண்ணுறாங்க நம்ம பத்மநாபன். அந்த இடத்துல நீ என்ன பண்ணுறன்னா மொட்டை மாடிக்கு போ, அப்புறம் அங்கே ஏறி நில்லு, அதுக்கப்புறம் நீ வந்து இது மாதிரி பண்ணிடு, அப்படி பண்ணேன்னு வச்சுக்கியேன் இங்கே மனோவை விட்டுறேன், எனக்கு தேவை ஒருத்தர் தான், நீயே முடிவு பண்ணிக்கன்னு சொன்னோன்னே ரகுவரன்ட்ட வந்து பேசுகிறாங்க. ஃபோன் கட் பண்ணோன்னே, இங்கே தான் ஏதோ ஒரு ரூமில் வந்து மனோ வந்து இருக்காப்புல, நான் வந்து மாடிக்கு வந்து போகிறேன், நீங்கள் எப்படி இருந்தாலும் கண்டுபிடிச்சி சொல்லுங்கள், கூடிய சீக்கிரம் சீக்கிரம் கண்டுபிடிங்கன்னொன்னே அந்த இடத்துல வந்து மொட்டை மாடிக்கு வந்து குடு குடுன்னு போகிறாங்க. அந்த இடத்துல நம்ம தமன்னா ரொம்ப உயரமாக இருக்குது, அங்கே வந்து நின்றுட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் கடைசி நேரத்தில் வந்து ஃபோன் அடிக்கிறாங்க. லேக்கா, என்ன ஆச்சு, நீங்கள் என்ன இங்கே இருக்கீங்க அப்படின்னு சொல்லி லேக்கா வந்து கேட்குறாங்க. நான் மொட்டை மாடியில் நிற்கிறேன், என்ன ஆச்சுன்னொன்னே இங்கே ஒரு சில பல பிரச்சனையெல்லாம் ஆயிடுச்சு, எனக்கு என்ன செய்யணும் ஏது செய்யணும் டோட்டலாக வந்து ஒன்றுமே புரியல அப்படின்னு சொல்லிடுறாங்க. அந்த இடத்துல என்ன பிரச்சனை என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து லேக்கா கிட்ட எல்லா உண்மையும் வந்து சொல்லி முடிச்சிடுறாங்க. தமன்னா, அச்சச்சோ இப்படியெல்லாம் ஆயிடுச்சா, நிச்சயம் வந்து எந்த ரூமில் இருக்காங்கன்னு கண்டுபிடிக்கிறதெல்லாம் அவ்வளோ கஷ்டம். அப்படி இருக்க சுச்சுவேஷனில் நான் ஒரு ஐடியா சொல்கிறேன், அதுபடியே பண்ணுங்கன்னொன்னே ரகுவரனை கூடிய சீக்கிரம் கண்டுபிடிக்க சொல்லுங்கள், கண்டுபிடிச்சோன்னே அதுக்கப்புறமேட்டுக்கு நான் அந்த இடத்துக்கு வந்து வந்துடுறேன், நான் வந்தேன்னா என்ன ஆகும்னு உங்களுக்கே தெரியும்ல அப்படின்னு சொல்கிறாங்க. ஆமாம்மா, அது வரைக்கும் நான் வந்து நேரத்தை கடத்த வந்து சொல்கிறேன்னு சொல்லி ஒரு ரகுவரன் வந்து ஒவ்வொரு ரூமாக வந்து தேடு தேடுன்னு தேடிக்கிட்டே இருக்காங்க. சாரிங்க அப்படின்னு சொல்லிட்டு ரகுவரன் மட்டும் எல்லா பக்கமும் தேடிக்கிட்டே இருக்காங்க. தமன்னா வந்து ஃபோன் அடிக்கிறாங்க. நீங்கள் வந்து கண்டுபிடிச்சிங்களா இல்லையா? இன்னும் இல்லை தமன்னா, தேடிக்கிட்டே இருக்கேன். இங்கே மொத்தம் 10 ஃப்ளோர் இருக்குல்ல, ஒவ்வொரு ரூமாக தானே தேட முடியும். நீங்கள் சொல்கிறது வாஸ்தவம் தான், கூடிய சீக்கிரம் வந்து கண்டுபிடிங்க. கண்டுபிடிச்சோன்னு லேக்காவுக்கு ஃபோன் அடிச்சு இந்த விஷயத்த சொன்னால் மட்டும் தான் நம்மளால் தப்பிக்க முடியுங்கிற மாதிரி பேசும்போது ராணி வந்து அந்த ரூமுக்கு வந்து கூட்டிகிட்டு போகிறாங்க. கூட்டிகிட்டு போனோன்னா கேஷுவலாக வந்து உட்காந்துட்டு இருக்காங்க. இவங்க தானா அது, நான் இவங்களை நல்ல விதமாக பார்த்துக்கிறேன், ஏன்னா ஆல்ரெடி வந்து தமன்னா கிட்டேருந்து காசு வாங்கினதுனால தான் அவங்க வந்து இது மாதிரி வச்சுட்ருக்காங்க. இருங்க, வெள்ளை கலர் கோட் போட்டவங்க வந்துடுவாங்க, அவங்களே வந்து பத்திரமா பார்த்துக்கிட்டோன்னு ஒரு நர்ஸ் வந்து சொல்கிறாங்க. உடனே அவங்களும் வந்துடுறாங்க. எல்லாம் கரெக்டாக இருக்குல்ல, எல்லாமே கரெக்டாக இருக்குங்கிற மாதிரி சொல்கிறப்ப நீங்கள் ஏன் இவ்வளோ பாட்டமாக இருக்கிறீங்க, கொஞ்சம் அமைதியாக இருங்க, உங்கள் பாப்பாவுக்கு எந்த பிரச்சனையும் இருக்காது, நல்ல விதமாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து அவங்க வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. எல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கிறப்ப சித்தார்த்துலேருந்து எல்லோரும் வந்து ரொம்ப சந்தோஷமாக தான் இருக்காங்க. இங்கே பத்மநாபன் வந்து காட்டுறாங்க. இப்போ நம்ம என்ன திட்டம் வந்து போட்டு வச்சுருக்கோம் அப்படின்னு சொல்லி அந்த ஃபோன்லாம் கட் பண்ணப்போ இவங்க ரெண்டு பேரும் பேசுகிறாங்க. அந்த ஹிட்டி பொண்ணும் ஒரு பக்கம் நம்ம பத்மநாபனும், நான் என்ன திட்டம் போட்டு வச்சுருக்கேன்னா ஒரே கல்ல ரெண்டு மாங்காய், ஒரு பக்கம் தமன்னாவும் மேலேருந்து இது மாதிரி பண்ணிவிடுவா, இங்கே நம்ம மனோ வந்து பத்திரமா வந்து அமுச்சு வச்சிடணும். ஒரு வேளை தமன்னா வந்து எதுவும் பண்ணலன்னா அவளுக்கு தனியாக வந்து இன்னொரு திட்டம் வந்து பண்ணிக்கலாம், மனோ எப்படி இருந்தாலும் அவனை நம்ம நல்லா தூங்க வச்சிருவோம் அப்படின்னு சொல்லிடுறாங்க. சரிங்க, இன்றைக்கி நம்ம எப்படி இருந்தாலும் வந்து ஒருத்தரை அனுப்பிச்சி வச்சே ஆகணுங்கிற மாதிரி அதிரடியாக மாதம் வந்து பேசுகிறாங்க. ஆனால் இங்கே ராணி இருக்காளே, அவளுக்கு எதுவும் பிரச்சனை வந்துருச்சுன்னா ராணி பத்திரமா இங்கேருந்து போனதுக்கப்புறமேட்டுக்கு தான் நம்ம வந்து அடுத்த திட்டமே போட போகிறோங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க. சரிங்க பார்த்துக்கலான்னு சொன்னோன்னே அந்த இடத்துல ரகுவரன் வந்து இங்கேயும் இங்கேயும் தேடிக்கிட்டே இருக்கிறப்ப திருப்பி வந்து பத்மநாபன் வந்து ஃபோன் அடிக்கிறாங்க. நம்ம தமன்னாக்கு ஃபோன் அடிச்சோன்னா என்ன பண்ணலான் இருக்க, என்ன என்னை ஏமாற்றலான்னு பார்க்குறியா அப்படின்னு சொல்லும்போது, சாச்சா நான்லாம் எப்படி ஏமாற்றுவேன்னு சொல்லுவேன், நீ மட்டும் இப்போ ஏதாவது ஒன்று பண்ணலைன்னு வச்சுக்கியேன் நான் இங்கே என்ன பண்ணுவேன் தெரியுமா அப்படின்னு சொல்லி அந்த இட்டி பொண்ணு வந்து மனோவுக்கு பக்கத்தில் ஒன்று எடுத்துகிட்டு வராங்க. என்னது அது, ஏன் அவன் பக்கத்தில் எடுத்துகிட்டு வரீங்க, அதெல்லாம் எதுவும் எடுத்துகிட்டு வராதிங்க. உங்ககிட்டேருந்து எந்த விதமான தகவலும் வரலனா நான் என்னமா பண்ண முடியும், நீயே சொல்லு பார்ப்போன்னொன்னே சரி சரின்னு சொல்லிட்டு ஃபோனை வந்து வச்சிடுறாங்க அந்த இடத்துல. பத்மநாபன் என்னடா அது இப்படி ஒரு சத்திய சோதனையாக இருக்குது, ரகுவரனுக்கு ஃபோன் பண்ணுவோம்னு சொல்லி, சித்தப்பா என்ன சித்தப்பா இப்போ தான் 3 ஃப்ளோர் வந்து செக் பண்ணியிருக்கேன், அவன் எங்கே இருக்கான்னு என்னால் கண்டே பிடிக்க முடியலம்மா, இப்போ ஏதாவது சீக்கிரம் சட்டுப்புட்டுன்னு ஃபோன் பண்ணுங்க, இல்லாட்டி வந்து மனோவுக்கு வந்து ஆப் ஆகிடும் அப்படின்னு சொல்லிடுறாங்க. சரிம்மான்னு சொல்லி அந்த இடத்துல வந்து ஃபோனை வந்து கட் பண்ணிட்டு இங்கே எங்கேயும் தேடிக்கிட்டே இருக்காங்க. அப்போன்னு பார்த்து நம்ம ராணி வந்து இது எனக்கு கொஞ்சம் சங்கடமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஓப்பனிங்கில் அப்படி தான் இருக்குங்கிற மாதிரி பேசும்போது பக்கத்தில் வந்து தமன்னாவோட அசிஸ்டன்ட் நின்றுட்டு இருந்தாங்களே, நீங்கள் போங்க, நீங்கள் போனதுக்கப்புறம் நான் பார்த்துக்கிறேன்னு அப்படியே போகிறாங்க. நம்ம தான் ஜெயிக்க போகிறோம், எப்படியோ தமன்னா மேடம்கிட்ட காசு வாங்கினதுக்கு எல்லாம் கரெக்டாக வந்து வச்சு கொடுத்தாச்சுங்கிற மாதிரி அந்த இடத்துல அவங்க கேவலமாக வந்து யோசிச்சுட்டு அங்கேருந்து வெளில வந்து போகிறாங்க. ராணி வந்து நினச்சி முதல்ல வந்து சந்தோஷமாக வந்து சித்தார்த் வந்து ஆனந்த கண்ணீர் விடுறாங்க. எல்லாம் நல்லா இருக்குது, எனக்கு சந்தோஷமாக இருக்குது, எனக்கு ஆனந்தமாக இருக்குது, நான் நினச்ச மாதிரி எந்த பிரச்சனையும் இல்லை, நான் ரொம்ப சந்தோஷமாக ஹாப்பியாக இருக்கேங்கிற மாதிரி இருக்கிறப்ப ராணிக்கு ஏதோ ஒன்று உறுத்திக்கிட்டே இருக்குது. என்னங்க இப்படி இருக்கே அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அது ஆரம்பத்தில் அப்படி தாம்மா இருக்கும், கொஞ்சம் வந்து அமைதியாக இருமா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இங்கே பத்மநாபன் ஒரு பக்கம் வந்து என்னடா அது ரொம்ப நேரம் நம்ம வெயிட் பண்ணுற மாதிரி இருக்கே அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க. தமனா ஒரு பக்கம் வந்து ரகுவரன் எப்படி இருந்தாலும் கண்டுபிடிச்சிடணும், கண்டுபிடிச்சதுக்கப்புறமேட்டுக்கு தான் நம்மளால் அடுத்த கட்டத்துக்கு வந்து போக முடியும், லேக்காட்ட எல்லாம் உண்மையும் சொன்னால் தான் நம்ம இங்கேருந்து தப்பிக்க முடியும், நானும் இங்கேருந்து தப்பிக்கணும், மனமும் இங்கேருந்து தப்பிக்கணுமே, கடவுளே ரெண்டு பேருக்கும் எந்த பிரச்சனையும் ஆகக்கூடாதேங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல தமனா. சித்தார்த்தும் ஒரு பக்கம் வந்து ஏதோ ராணிக்கு ஏதோ ஒரு சங்கடம் பண்ணதுங்கிற விஷயத்த வந்து கண்டுபிடிச்சிடுறாங்க. சித்தார்த் எப்படி தடுப்பாங்கன்னு அட்டகாசமான ட்விஸ்ட் வச்சுருக்காங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம்.